அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கவிதா. எனக்கு தற்போது 25 வயதாகிறது. நான் சேலம் மாவட்டம் தாதகாப்பட்டி கேட் அருகே மூணாங்கரடு கொத்தடிமை காலனியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் ஜீவா. அவருக்கு 29 வயதாகிறது. என் கணவர் ஒரு தச்சு தொழிலாளி. எனக்கு தற்போது 2 மகன்களும் உள்ளனர். என் கணவனுக்கு ஒரு அக்காள் உள்ளார். அவங்க குண்டாலம்பட்டியை அடுத்த பூலாவரி கிராமத்தில் வசித்து வராங்க. திடீரென அவருடைய கணவர் இறந்து விட்டார். இந்த துக்க நிகழ்வுக்காக நானும் என்னுடைய கணவனும் பூலாவரி கிராமத்திற்கு சென்றோம். அங்கு சென்ற போதுதான் என் கணவனான ஜீவாவுக்கும் அதே ஊரை சேர்ந்த ராஜா என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. ராஜாவுக்கு திருமணமாகி 3 குழந்தைகளும் மனைவியும் உள்ளனர். அவர் சரக்கு ஆட்டோ ஓட்டி வருகிறார். என் கணவனான ஜீவாவுக்கும் ராஜாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டு அதுவே நட்பாக மாறியதால் ராஜா அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து சென்று கொண்டிருந்தார். இதனால் நானும் அவரும் எனக்கும் அவருக்கும் பழக்கமும் ஏற்பட்டது. என் கணவனுக்கு மது குடிக்கும் பழக்கமும் இருந்தது. தினமும் அவர் மூக்கு முட்டை மது குடித்துவிட்டு தான் வீட்டுக்கே வருவார். வந்தவர் சில நேரங்களில் மட்டுமே சாப்பிடக்கூட செய்வார். அப்படியே வந்து தூங்கி விடுவார். இதனால் நான் பல நாட்கள் உடல் தேவைக்காக நான் ஏங்கியிருக்கிறேன். அந்த சமயத்தில் தான் ராஜா என்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி வந்து சென்றார். அவருடன் நான் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டேன். நாங்கள் இருவரும் செல்போன் எண்ணையும் மாற்றிக்கொண்டு தினமும் பல மணி நேரம் பேசி வந்தோம். இதுவே எங்களுக்குள் கள்ளக்காதலாக மாறியது. அதன் பிறகு என்னுடைய உடல் தேவைக்காக நான் ராஜாவை என்னுடைய வீட்டுக்கு அழைத்தேன். என் கணவன் இல்லாத சமயத்தில் நானும் அவரும் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். இப்படியே அடிக்கடி ராஜா என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னுடன் உல்லாசம் அனுபவித்துக் கொண்டிருந்தார். நாட்கள் செல்ல செல்ல நான் ராஜாவுடன் தினமும் உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஒரு நாள் கூட ராஜா இல்லாமல் என்னால் இருக்க முடியவில்லை. அந்த சமயத்தில் தான் நான் ராஜாவிடம் சொன்னேன், நீங்கள் தினமும் என்னுடைய வீட்டிற்கு வந்தால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் சந்தேகம் வந்துவிடும். இது அரசல் புரசலாக என் கணவனுக்கு தெரிய வரும். அதனால் நம்முடைய தகாத உறவு துண்டிக்கப்படும். அதனால் நீங்கள் தயவு செய்து என்னுடைய ஊருக்கு பக்கத்து ஊரில் ஒரு வாடகைக்கு ஒரு வீடு குடி வந்து விடுங்கள். நீங்கள் அங்கு தனிமையாக இருங்கள். அங்கு நான் வருகிறேன். அங்கு நாம் இருவரும் தினமும் உல்லாசம் அனுபவிக்கலாம். எந்த விதமான இடையூறும் இருக்காது எனவும் கூறினேன். என் மீது இருந்த மோகத்தின் காரணமாகவும் ஆசையின் காரணமாகவும் ராஜா உடனடியாக சேலம் தாதகப்பட்டி சண்முக நகரில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்தார். அங்கு நான் அவருடைய மனைவி என்பதை அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் நம்ப வைக்க வேண்டும் என்பதற்காக நானும் என் குழந்தையும் அவரும் ஒன்றாக சேர்ந்து புகைப்படம் ஒன்றை எடுத்துக்கொண்டோம். அந்த வீட்டில் அந்த புகைப்படத்தையும் மாட்டிக்கொண்டோம். நாங்கள் கணவன் மனைவி போல அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களையெல்லாம் நம்ப வைத்தோம். நான் தினமும் என் கணவன் வேலைக்கு சென்ற பிறகு நான் அங்கு சென்று அவருடன் உல்லாசமாக இருப்பேன். பொழுது சாய்ந்ததுமே நான் என்னுடைய வீட்டுக்கு வந்து விடுவேன். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் ராஜா அவள் இரவு பணிக்கு செல்கிறாள் என்று கூறி நம்ப வைத்திருந்தார். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் நான் இரவு வேலைக்கு சென்றுவிட்டு பகலில் வீட்டில் இருப்பேன் என நம்பினார்கள். ஆனால் நானோ என் கணவன் பகலில் வேலைக்கு சென்ற பிறகு நான் ராஜாவுடைய வீட்டுக்கு சென்று அவருடன் உல்லாசம் அனுபவிப்பதும், இரவு என்னுடைய வீட்டுக்கு வந்து என் கணவனை நம்ப வைப்பதும் இது போன்ற ஒரு நாடகத்தையே நான் அரங்கேற்றி வந்தேன்.
இப்படியே எங்களுடைய கள்ளக்காதலும் தொடர்ந்தது. ஒரு நாள் எதேச்சையாக ராஜா தனியாக இந்த வசிக்கக்கூடிய வீட்டுக்கு அவருடைய மனைவி வந்துவிட்டாள். அந்த சமயத்தில் அந்த வீட்டில் நானும் ராஜாவும் உல்லாசமாக இருந்தோம். அவள் வந்ததை நாங்கள் அறியவில்லை. அவள் வருவாள் என்பதை நாங்கள் அறியவில்லை. அதை அறியாமல் நாங்கள் உல்லாசமாக இருக்க திடீரென ராஜாவின் மனைவி அங்கு வர நாங்கள் இருவரும் அங்கு உல்லாசம் இருக்கதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். இதனால் எங்களுக்குள் வாக்குவாதமும் ஏற்பட்டது. எனக்கு நீ துரோகம் செய்துவிட்டாய், இனி நான் உன்னுடன் வாழ மாட்டேன் என கூறிவிட்டு ராஜாவுடைய மனைவி அவருடைய 3 குழந்தைகளையும் அழைத்து கொண்டு அவருடைய அம்மா வீட்டுக்கு போய்விட்டார். இது எங்களுக்கு சாதகமாகவும் இருந்தது. தொல்லை ஒளிந்தது என ராஜா நிம்மதியாக இருந்தார். அவருடைய உடல் தேவையை நான் பூர்த்தி செய்து கொண்டிருந்தேன். ஆனால் அதன் பிறகு எங்களுடைய தகாத உறவு என் கணவனுக்கும் தெரிந்துவிட்டது. அரசல் புரசலாக இந்த தகவலை அறிந்த என்னுடைய கணவன் என்னையும் கண்டிக்கவும் செய்தார். மேலும் ராஜாவையும் கண்டிக்கவும் செய்தார். அதன் பிறகு நீ வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது என்று என்னை கண்டிஷன் போட்டு விட்டார். ஆனால் என்னால் ராஜாவை பார்க்காமலும் இருக்க முடியவில்லை. நானும் அவரும் ஃபோனில் மட்டுமே பேசி வந்தோம். என்னால் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் நான் ராஜாவை என்னுடைய வீட்டுக்கு வாருங்கள் என அழைக்க அவரும் உடனடியாக என்னுடைய வீட்டுக்கு வர அன்று நானும் அவரும் வீட்டில் உல்லாசமாக இருந்தோம். ஆனால் எப்போதும் போல என் கணவன் அன்று மது போதையில் வீட்டுக்கு வந்துவிட்டார். ஆனால் அப்போது நாங்கள் உல்லாசத்தில் இருந்தோம். திடீரென வீட்டுக்குள் வந்த என் கணவன் நானும் ராஜாவின் வீட்டில் இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து எங்களை கண்ணா பின்னமாக திட்டவும் ஆரம்பித்தார். எங்களுடன் அவர் வாக்குவாதமும் செய்தார். அதனால் நாங்கள் மாட்டிக்கொள்வோம் என நினைத்து உடனடியாக நாங்கள் கீழே இருந்த ஒரு துணியை எடுத்து என் கணவனின் வாயில் நான் திணித்தேன். உடனடியாக போதையில் இருந்த அவர் கீழே விழ, இதற்கு மேல் இவரை விட்டால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை பெரிதுபடுத்துவார், நம்முடைய தகாத உறவு எல்லோருக்கும் தெரிந்துவிடும், அதனால் இப்போதே இவரை நாம் கொன்றுவிட்டால் நாம் இனி சந்தோஷமாக வாழலாம் என எண்ணினோம். அதனால் உடனடியாக அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள என்னுடைய கணவன் வாயில் துணி இருக்க நான் என் கணவனின் இரு கைகளையும் பிடித்து கொள்ள உடனடியாக இன்னொரு துண்டை எடுத்து ராஜா என் கணவனின் கழுத்தை நெரித்து அவரை துடிக்க துடிக்க கொலையும் செய்தார். அதன் பிறகு என் கணவன் இறந்ததை நாங்கள் உறுதி செய்துவிட்டு ராஜா அதன் பிறகு என்னுடைய வீட்டிலிருந்து கிளம்பிவிட்டார். விடிந்ததும் நான் ஊரை நம்ப வைக்க என் கணவன் மது போதையில் வீட்டுக்கு வந்து கீழே விழுந்து இறந்து விட்டார் என கூறி நாடகமாடினேன். கதறி துடித்தபடி நாடகமாடினேன். உடனடியாக இந்த தகவலானது போலீசாருக்கும் தெரிவிக்கப்பட்டது. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களோ அல்லது என் கணவனான ஜீவாவின் உறவினர்களோ போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த தகவலை தெரிவித்தால் போலீசாருடைய முதல் சந்தேகமே என் மீது தான் திரும்பும். அது நடக்கக்கூடாது என்பதற்காக இவர்கள் ஃபோன் செய்வதற்கு முன்பாகவே நான் போலீசாருக்கு தகவலை கொடுத்து விட்டேன். நான் உடனடியாக அன்னதானம்பட்டி போலீசாருக்கு ஃபோன் செய்து மதுபோதையில் இருந்த என் கணவன் கீழே விழுந்து இறந்து விட்டதாக நான் கூறினேன். உடனடியாக போலீசாரும் என்னுடைய வீட்டிற்கு வந்தார்கள். இறந்து கிடந்த என் கணவனின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு ஆஸ்பத்திரிக்கும் அனுப்பி வைத்தார்கள். அதன் பிறகு என்னிடம் விசாரித்தார்கள். அப்போது நானும் அழுதபடியே என் கணவனுக்கு மது குடிக்கும் பழக்கம் உள்ளது. தினமும் அவர் எப்போதும் வரும்போது மூட்டை மூச்சு முட்டை குடித்து தான் வருவார். அப்படிதான் நேற்று இரவும் வந்தார். நான் தூங்கி கொண்டிருந்தேன். அவர் காலையில் எழுந்தபோது கீழே விழுந்த நிலையிலேயே இறந்து கிடந்தார் எனவும் அவர் கீழே தவறி விழுந்துதான் இறந்திருக்கக்கூடும் என்றும் நான் போலீசாரிடம் தெரிவித்தும் இருந்தேன். போலீசாரும் இந்த விஷயத்தை கேட்டுவிட்டு சரியென கிளம்பிவிட்டார்கள். ஆனால் நான் அப்போது போலீசாரிடம் எஸ்கேப் ஆகிவிட்டேன். இனி நாம் மாட்ட மாட்டோம் என நான் நம்பியிருந்தேன். ஆனால் என் கணவனுடைய பிரேத பரிசோதனை அறிக்கையோ எல்லாத்தையும் காட்டி விடுத்து விட்டது. என் கணவனின் பிரேத பரிசோதனை அறிக்கை சில நாட்களுக்கு பிறகு அன்னதானப்பட்டி போலீசாருக்கு கிடைத்தது. அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் என் கணவனின் முகம், வாய் மற்றும் குறிப்பாக கழுத்து பகுதியில் காயங்கள் இருப்பதாக அதிர்ச்சியான தகவல் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதை பார்த்த போலீசார்கள் அதிர்ச்சியடைந்தனர். உடனடியாக அன்னதானப்பட்டி போலீஸ் இன்ஸ்பெக்டரான சந்திரகலா இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி உடனடியாக என்னிடம் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டார். அப்போதுதான் அக்கம் பக்கத்தில் உள்ளவரிடம் விசாரிக்கும் போது என் கணவனின் நண்பரான ராஜா அடிக்கடி இந்த வீட்டுக்கு வந்து செல்வதையும் அறிந்தார். உடனடியாக என் கணவனின் நண்பரான ராஜாவையும் காவல் நிலையத்துக்கு அழைத்து அவரிடமும் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். பிரேத பரிசோதனை அறிக்கை என் கணவன் கொலை செய்யப்பட்டார் என்பதை உறுதி செய்ததால் வேறு வழியில்லாமல் நாங்கள் ஆரம்பத்தில் நானும் அவரும் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தோம். இதனால் கோபமான போலீசார்கள் அவர்களின் பாணியில் எங்களிடம் துருவி துருவி விசாரணையை மேற்கொள்ள அதன் பிறகு ஒரு வழியாக நாங்கள் இருவரும் உண்மையை ஒப்புக்கொண்டோம். தகாத உறவுக்கு இடையூறாக இருந்ததால் தான் நானும் அவரும் சேர்ந்து என் கணவனை கழுத்தை நிறுத்தி கொலை செய்து அவர் கீழே விழுந்து இறந்து விட்டதாக நாங்கள் நாடகம் ஆடினோம் என அனைத்து உண்மைகளையும் கூறினோம். எப்படி எங்களுக்குள் தகாத உறவு ஏற்பட்டது, எப்படி நாங்கள் உல்லாசமாக இருந்தோம், வாடகை வீடு எடுத்து உல்லாசமாக இருந்தது, இப்படி அனைத்து விவரங்களையும் நாங்கள் போலீசாரிடம் வாக்குமூலமாக அளித்தோம். இதை கேட்ட போலீசார்களே அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு போலீசார் நாங்கள் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி என்னையும் என்னுடைய கள்ளக்காதலன் ராஜாவின் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து எங்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துவிட்டனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. சேலத்தில் கள்ளக்காதலுடன் சேர்ந்து மனைவியே தச்சு தொழிலாளியை கழுத்தை இறுக்கி கொலை செய்தார் என்று அங்கு பரபரப்பாக பேசப்பட்டது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.